தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் எந்த செய்திகளை சொல்லி உங்களுடைய கவனத்தை ஈர்க்க இருக்கிறோம் என்று சொன்னால், கடந்த 19ஆம் நாள் சென்னை எழும்பூரில் உள்ள 4வது நீதிமன்றத்தில் நேர் நிற்க வேண்டும் என்கின்ற நீதியரசர் அழைப்பாணை போடுகின்ற நேரத்தில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த வழக்குரைஞர்கள் காவல்துறை அழைப்பாணை இன்னமும் அவருக்கு கொடுக்கவில்லை. அழைப்பாணை, அதாவது பிடி ஆணை நீங்கள் பிறப்பிக்க வேண்டாம், நாங்களே தொடர்பு கொண்டு வியனரசை நேர் நிற்க வைக்கிறோம் என்று கொடுத்த உறுதிமொழி எடுத்து எனக்கு பிடி ஆணை பிறப்பிக்கவில்லை. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நம்முடைய தம்பி சே முத்துப்பாண்டி என்னிடத்தில் தொடர்பு கொண்டு, அண்ணா இதுபோல் 19ஆம் தேதி, அதாவது மார்ச், நீங்கள் கட்டாயம் நீதிமன்றம் வர வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் விடுத்தார். அதனுடைய அடிப்படையிலே சென்னை சென்று எழும்பூர் நீதிமன்றத்திலே நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய அன்பிற்குரிய தம்பிமார்களோடு நேர் நின்றேன். அதே போல் நம்முடைய தங்கை காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய பிறகு அவர் கடந்த வாய்தாவிற்கே சென்றிருக்கிறார். ஆனால் அவர் நீதிமன்றத்துக்குள் நுழைவதற்குள் நீதியரசர் எல்லோரையும் அழைத்து வெளியே அனுப்பிவிட்டார். அதனாலே நேர் நிற்க இயலவில்லை அண்ணா, நானும் வருகிறேன் என்று சொன்னார். இருவரும் நம்முடைய நீதியரசருக்கு முன்னால் நேர் நின்றோம். வெளியே வந்து நம்முடைய தம்பி இயக்குனர் மு. களஞ்சியம் அவர் சொன்னார், நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறையில் வெளியிடுவதற்காக அண்ணா வாங்க, நீதிமன்ற வாயில் நின்று ஒரு படம் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னார். காளியம்மாள் போய்விட்டார். நான் படம் தானே எடுக்கிறார்கள் நம்முடைய தம்பிமார்கள் தானே. ஆனால் அங்கே போயிருக்கும் போது இடும்பவனம் கார்த்திக் வந்திருந்தார், அன்பு தென்னரசு வந்திருந்தார், அதே போல பல்வேறு தம்பிகள் வந்திருந்தார்கள். ஓரிருவர் பேசினாங்க. முத்துப்பாண்டி வரவேற்றார். களஞ்சியம் ஒன்றாகவே இருந்து கலந்துரையாடல் செய்து கொண்டிருந்தோம். காளியம்மாளும் பேசிக் கொண்டிருந்தாங்க. மற்றவர்கள் வாருங்கள் என்று கூட அழைக்கவில்லை. அதை நாம் பொருட்படுத்தவும் இல்லை, கடந்து சென்றோம். ஏன்னா நெருக்கமாக நாம் தமிழர் கட்சி தொடங்குகிறதுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே, இன்னும் சொல்ல வேண்டுமானால் 1990களிலே தொடர்புடைய அன்பு தென்னரசு, அன்பு தென்னரசு, என் பேர் வியனரசு, அவரே கூட வாங்க அண்ணன் அல்லது தம்பி அல்லது தோழர் என்று சொல்லவில்லை. அதுபோல இன்றைக்கு ஊடகத்தில் பரபரப்பாக பேசிக்கொண்டிருக்கிற தம்பி, முதல் முதல்ல ஊடகத்துக்கு நான் தான் அனுப்பினேன். செந்தமிழர் சீமான் அவர்களோடு பேராசிரியர் அருணனுக்கு ஏற்பட்ட மோதலின் அடிப்படையிலே இனிமேல் நேரலையில் இந்த கருத்தாடல் விவாத அரங்கத்துக்கு தம்பி நீங்க போகக்கூடாது, இளைய பிள்ளைகளை அனுப்புவோம், முடிந்தால் நான் போகிறேன் என்று நாங்கள் இருவரும் எடுத்த முடிவின் அடிப்படையில் அனுப்பப்பட்ட பிள்ளைதான் இன்றைக்கு பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் கூட முகத்தை இறுக்கமாக வைத்துக்கொண்டு என்ன பண்பை இவர்கள் கற்றிருக்கிறார்கள். கடுமையாக மனிதகுல பகை கட்சி என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை கூட, ஐயா அன்புமணி இருக்கிறார், எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க, அறிஞர் பெருமக்கள் இருக்கிறாங்க, ஆனா நேர செந்தமிழர் சீமானை வந்து வணக்கம் சொல்லி ஆற தழுவி நிற்கிறார். சீமான் அப்படி அரசியலில் மாறுபட்ட கருத்துகள், முரண்பாடுகள், முட்டல்கள், மோதல்கள் எல்லாம் வரும். ஆனால் பொது இடத்தில் சந்திக்கிற பொழுது ஒருவருக்கொருவர் தங்களுடைய அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டும், மரியாதையை பரிமாறிக்கொள்ள வேண்டும். அதுதான் தமிழர்களுடைய மரபு, பண்பு. ஆனா அதுக்கு நேர் எதிர்மாறா நாம் தமிழர் பிள்ளைகள் செந்தமிழர் சீமானுக்கு இந்த செய்திகள் கடத்தப்பட்டதா என்னவென்று தெரியவில்லை. இருந்தாலும் அந்த படம் எடுப்பதற்கு நின்றேன், அவ்வளவுதான். 2 மணி நேரத்தில் ஒரு தம்பி காணொலி போட்டார், ஐயா வியன் அரசு மீண்டும் நாம் தமிழர் கட்சியில். அதுக்குள்ள பரபரப்பப்பட்டு நூற்றுக்கணக்கான தொலைபேசி, ஐயா வந்து விட்டீர்களா, வந்து விட்டீர்களா. இப்படி எவ்வளவோ வேலைகள் இருக்கிற பொழுது இந்த தொலைபேசி அழைப்புகளையும் நாம் ஏற்று அவர்களுக்கு விடை சொல்லக்கூடிய அந்த நெருக்கடியை உருவாக்குகிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே போல எப்படி திருப்போரூரில் நாம் தமிழர் கட்சி சார்பிலே குடிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், பஞ்சமி நிலங்களை மீட்டு உரியவர்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்தில் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தையும் பேரணியும் நடத்தி முடித்த கையோடு இன்றைக்கு நம்முடைய மீனவ தமிழர் சிக்கல், அதைத்தான் நான் சொன்னேன். தொடர்ந்து நான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆற்றல் மறவர் அன்பு தம்பி செந்தமிழர் சீமானுக்கு வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. உடனே இவர் விமர்சனம் வைக்கிறார். பொதுத்தளத்தில் பொதுத்தளத்தில் பேசாம எந்த தளத்தில் பேச? பொதுத்தளத்தில் தான் பேச முடியும். ஒன்றாக இருந்தால், அடிக்கடி சந்திக்கிற வாய்ப்பு இருந்தால், கலந்துரையாடுகிற வாய்ப்பு இருந்தால் நேரில் பேசலாம். நேரில் தேர்தல் நேரத்திலே சந்திக்க முடியல, என்ன செய்ய வேண்டும் என்கின்ற வேலை திட்டத்தை கூட கேட்க முடியாத நிலை. அப்ப நாங்க என்ன பண்றது? சில செய்திகளை பொதுத்தளம்னா என்ன?
அரசியலுக்கு வந்து விட்டால் எல்லாமே பொது வாழ்க்கைக்கு தானே வரோம். நம்முடைய வாழ்க்கையே பொது வாழ்க்கையா இருக்கும்போது கருத்துக்களை பொது தளத்தில் சொல்லாம பொந்துக்குள்ள இருக்கிற தளத்திலே சொல்ல முடியும்? பொது தளத்தில் சொல்லிவிட்டார். பதிவுகளை பார்த்தா அவ்வளவு அநாகரிகமாக இருக்கிறது. நம்முடைய காணொலிகளை போடுகிற பொழுது சில கருத்துக்களை செந்தமிழர் seeman கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கிற நோக்கத்திலே நாம் சொல்லுகிற செய்தி படித்துவிட்டு அவ்வளவு அருவருப்பாக, அவ்வளவு கீழ்ப்பிறவிகளா இவர்கள், அருவருப்பான பிறவிகளா நாம் தமிழர் கட்சியில் இருக்கான். seeman அதையே சொல்லி கொடுத்திருக்காரு உங்களுக்கு. அருவருப்பான சொற்களை போட்டு பதிவுகளை பண்ணி என்ன பதிவு போட்டான்னு எனக்கு என்ன இப்போ ஒன்றும் பண்ண போறதில்லை. மூச்சை தவிர்க்க சொன்னால் ஒரு நொடியில் முடித்து வைப்பேன், பேச்சை மாற்ற சொன்னால் இந்த பிறப்பை மாற்ற வேண்டும் என்று இலக்கியம் படித்த ஐயா பாவலேறு பெருஞ்சித்திரனாட்ட கற்ற கல்வி என்னுடைய தமிழ் கல்வி நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நான் சொல்ல வேண்டிய செய்தியை சொல்லுகிறேன். ஏற்பதும் மறுப்பதும் அவருடைய உரிமை. அதை சொல்லித்தானே சொல்றேன். விமர்சனமாக இல்லை, அறிவுரையாக கூட இல்லை, அன்புரையாக சொல்லுகிறோம். உங்கள் நலன் சார்ந்து அந்த தளத்திலே நின்று சொல்லுகிறோம். நேரில் சொல்ல முடியவில்லை என்கின்ற அந்த சூழலில் பொது தளத்தில் சொல்லுகிறோம்னா கேட்டா கேளுங்க, கேட்காட்ட போங்க. அந்த அடிப்படையில் பார்க்க வேண்டுமே தவிர விமர்சன கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடாது. உடனே நான் கட்சியில் சேர்ந்தவனா என்னுடைய அரசியல் வரலாற்றிலே இன்றைக்கும் நான் நடைமேடை தமிழனாகத்தான் இருக்கிறேன். 2006 அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிற காலகட்டத்திலே புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள், எத்தனையோ உலகளாவிய முதலாளிகள், கார்ப்பரேட் முதலாளிகள் என்று நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்திய தேசிய முதலாளிகள், சர்வதேசிய முதலாளிகள் அம்மையார் ஜெயலலிதாவிடம் சந்திப்பதற்கு நேரம் கேட்டு சந்திக்க முடியாமல் போன வரலாறு உண்டு அந்த அம்மாவுக்கு. ஆனால் 6 மாதத்துக்கு முன்பு ஒரு முறை நான் கோரிக்கை வைத்தேன் சந்தித்து பேச வேண்டும் என்று. அவருடைய தலைமை அலுவலகத்திலே ராயப்பேட்டையிலே 6 மாதம் கழித்து அமைச்சருடைய மகிழுந்து என் வீட்டு வாசலுக்கு வந்தது. நாளை காலை 10 மணிக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்கள் உங்களை சந்திக்க இருக்கிறார்கள், நீங்கள் திருநெல்வேலிக்கு வர வேண்டும் என்று எங்களுடைய மாவட்ட அமைச்சர் நயினார் நாகேந்திர, மதிப்புக்குரிய நயினார் நாகேந்திரனுடைய சொந்த வண்டி என் வீட்டு வாசலிலே வந்து நின்றது. அடுத்த நாள் சந்தித்து பேசினேன், 7 நிமிடங்கள் பேசினேன். அப்பொழுதே மற்ற தமிழர்களைப் போல இந்த திராவிடத்திற்கு வேலை பார்க்கக்கூடிய, திராவிடத்திற்கு என்ன சொல்ல போனா வக்காலத்து வாங்கக்கூடிய, இன்னும் சொல்ல வேண்டாம் திராவிடத்திடம் பணத்திற்காகவும் பதவிக்காகவும் அடிமைப்பட்டு தமிழர்களை காட்டி கொடுக்கக்கூடிய எத்தனையோ தமிழர்கள் நடித்து கொண்டிருந்தார்கள் அந்த அம்மாவுக்கு முன்னாலே. அதுபோல் என்னை கட்சியில சேர சொன்னாங்க. நான் தமிழ் தேசிய செய்திகளை சொன்னேன், அது அந்த அம்மாவுக்கு விளங்கலை. அப்புறம் சொன்னேன், அம்மா கட்சியில் சேருவதற்கு வாய்ப்பில்லை, நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யுங்கள், நன்றியுள்ள குடிமக்களா இருக்கிறோம், நன்றி வணக்கம்னு வந்துட்டேன். அன்றைக்கே 2006 ஏப்ரல் 20 அவங்களுடைய நமது எம்ஜிஆர் இதழ்களை எடுத்து பாருங்க, அதுல பதிவு இருக்கு. அன்றைக்கே நான் இளையவன் தான், அம்மையார் ஜெயலலிதாவுக்கு நான் மிக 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 இளையவன் தான். அவங்க முதலமைச்சர். நான் தாமிரபரணி கரையில் இருக்கக்கூடிய குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு தமிழன், ஒரு ஏழை தமிழன், பாட்டாளி தமிழன். ஆகையினாலே அவங்களுக்கு மரியாதை நிமித்தமாக அவர்கள் காலில் விழுந்து வணங்கினாலும் பிழை இல்லை. ஆனால் வணங்க வேண்டாம், வணங்குவது போல் நான் நடித்திருந்தாலே 2-3 பெட்டி எனக்கு வந்திருக்கும். இரண்டாவது, 2011 நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருப்பேன். ஆனால் ஏற்கனவே சொன்ன பாருங்க, மூச்சை தவிர்க்க சொன்னால் ஒரு நொடியில் முடித்து வைப்பேன், என் பேச்சை மாற்ற சொன்னால் இந்த பிறப்பை மாற்ற வேண்டும். பாவலர் ஐயா கற்றுத்தந்த இலக்கிய அடிகளுக்கு உயிரூட்டக்கூடிய வகையிலே நன்றி சொல்லிவிட்டு வந்தேன். நானா காசு கடிமையாகிறவன், நானா பதவியை நோக்கி போகக்கூடியவன். நான் இருந்திருக்கிறேன் ஐயா பழ நெடுமாறன் அவர்களோடு தமிழர் தேசிய இயக்கத்தில் அடக்குமுறை ஒடுக்குமுறை சிறை சித்திரவதைகளை ஏற்று 22 ஆண்டுகள் ஐயாவோடு அணுக்க தொண்டராக இருந்திருக்கிறார். பல வேலைகளை செய்திருக்கிறார். அது ஐயாவுக்கும் எனக்கும் தான் தெரியும். எத்தனை வழக்குகளை சந்தித்திருக்கிறோம்னு தெரியும். ஆனால் ஐயாவிடமிருந்து விலகி வந்த பிறகு 3 முறை என்னை நேரடியாக அழைத்தார்கள். வியனரசு வாங்க, இயக்கத்தை கட்டமைங்க என்று. நான் போகல. அதே போல தமிழின போராளி மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் என் இல்லம் தேடி வந்தாங்க. அம்மையார் ஜெயலலிதா மகிழ்ந்து அனுப்புறாங்க. மருத்துவர் ஐயா எங்க ஊர்ல ஆழ்வார் திருநகர்ல நம்மாழ்வார் பாசுர ஆராதனை விழா எடுக்கிற பொறுப்பை கொடுத்து அந்த விழாவுக்கு வந்த ஐயா என் வீட்டிற்கு வந்து 2 மணி நேரம் இருந்தார்கள். யாருடைய வீட்டிலையும் ஐயா 2 மணி நேரம் இருக்கிறது இல்ல. மிஞ்சி போனா ஒரு 10 நிமிடம் 15 நிமிடம் தான். 2 மணி நேரம் இருந்து அப்படியே என்னை தூக்கி கொண்டு செல்வது போல் ஐயா தூக்கி கொண்டு தைலாபுரம் தோட்டத்தில் வச்சிருந்தாங்க. மாற்று அரசியலை நோக்கி பயணிக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை வைத்து, ஆமாம், பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த இலக்கை நோக்கித்தான் போய் கொண்டிருக்கிறது. இந்த 2 திராவிட பூதங்களையும் மாற்றிவிட்டு பாட்டாளி தமிழர்கள் ஆட்சியை நிறுவுவதற்குத்தான் நாம் போராடி கொண்டிருக்கிறோம். வியனரசு வாங்கினாரு போனேன். 2009 மறுபடியும் அதிமுக கூட்டணி, 2011 திமுக கூட்டணி பொறுத்து கொண்டோம். 2014 பாசிச பாரதிய ஜனதா கூட கூட்டணி, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தோட கூட்டணி. கூட்டணி முடிவான பிறகு உடனே நான் வெளியேறினா, அப்பவே 2011 மீண்டும் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எனக்கு அழைப்பு வந்தது. அது அரசியல் அடிப்படையில் இல்லாமல் உளவுத்துறை மூலம் வந்தது. அதை நான் ஏற்கல. அன்றைக்கு போட்டி பாமகன்னு போயிருந்தேன்னா அன்றைக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பேன். போகல. 2014 தேர்தல் அறிவித்த பிறகு நான் கட்சியை விட்டு விலகினால் விலை போகிவிட்டார் வியனரசு என்கின்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடும் என்று அமைதியாக இருந்துவிட்டு எந்த இடத்துலையும் பரப்புரை செய்யல, திருநெல்வேலியில மட்டும் அப்படி முகத்தை காட்டி கொண்டிருந்தோம்.
தேர்தல் முடிந்த உடனே பாமக இருந்து விலகிட்டேன். அதன் பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திக்கும் போது கூட ஐயா என்னிடத்திலே கேட்டார், ஒரு 10 நிமிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது, நீங்கள் தைலாபுரம் தோட்டத்திலிருந்து போனதை பற்றி நான் மிக மிக வருந்தினேன் வியனரசு, உங்களுக்கு அந்த வருத்தம் இல்லையா என்று கேட்டார். நான் ஒரு சிரிப்பையே ஐயாவுக்கு விடை சொல்லிவிட்டிருந்தேன். ஆகையினால ஒரு கட்சியிலிருந்து முரண்பாடு வந்து கருத்து வேறுபாடு வந்து நான் விலகுகிறேன் அல்லது கட்சியில் நீக்கப்பட்டேன்னா மீண்டும் அந்த கட்சிக்குள் நுழைகிற வழக்கம் எனக்கு இல்லை. ஆதரவு நிலைப்பாடு எடுத்தேன், எந்த கட்சியா இருந்தாலும். நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா தமிழை தேடுகிறேன்னு பயணம் பண்ணார், அவரை தேடி நான் போயிட்டேன். ஏன்னா தமிழுக்காக, தமிழ் உரிமைக்காக நான் போயிட்டேன். அதே போல நல்லது செய்தால் ஆதரிப்பேன், வரவேற்பேன், அல்லது செய்தால் எதிர்ப்பேன், அவ்வளவுதானே. அந்த அடிப்படையில கட்சியில் சேர்ந்தேன் என்று எப்படி வந்து கொஞ்சம் கூட சிந்திக்காம தம்பிமார்கள் பதிவு போடுறாங்கன்னு தெரியல. ஒன்று போகட்டும். தங்கச்சி மடத்திலே மிகப்பெரிய மீனவர்களுக்காக அதை கச்சத்தீவு மீட்பு கோரிக்கை பொதுக்கூட்டம் என்றிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். ஏன் என்று சொன்னால் கச்சத்தீவை மீட்காத வகையில் தமிழ்நாட்டு மீனவ தமிழர்களை எவராலும் காப்பாற்ற முடியாது. எப்படி சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், 8 மாதம் பொறுத்திருங்கள், வந்தவுடனே நீட்டை நீக்கி விடுவோம்னார். இப்ப ஆட்சி காலம் முடிய போகுது. இன்னைய வரைக்கும் அந்த மருத்துவ நுழைவு தேர்வை அண்மையில கூட ஒரு மகள் உயிரை விட்டிருக்கிறார். இந்த தேர்வுக்கு அஞ்சி நடுங்கி நீட்டு தேர்வை நீக்க முடியல, நீக்க முடியாது. இவருடைய தந்தையார் திமுகவினுடைய முன்னாள் தலைவர், 5 முறை முதலமைச்சராக இருந்த ஐயா கலைஞர் முதல் முதலில் முதலமைச்சராக இருந்த 75 காலகட்டத்திலே மாநில பட்டியலில் இருந்த கல்வி பொதுப்பட்டியலுக்கு சென்றது. அதை தமிழ்நாடு பட்டியலுக்கு திருப்பாத வகையிலே, மீளப்பெறாத வகையிலே நீட்டை இல்லை எதையுமே நீங்க கல்வித்துறையில செய்ய முடியாது. இப்பொழுது 2000 கோடி கல்வித்துறைக்கு வர வேண்டிய பணம் வரவில்லை என்று தங்கம் தென்னரசு கூப்பாடு போட்டுக் கொண்டிருக்கிறார். 2000 கோடி வராவிட்டாலும் நாங்கள் தமிழ்நாட்டில், அது என்ன தமிழ்நாட்டிலிருந்து நிதியை ஒதுக்குவது? நீ வீரனாக இருந்தா போராடி மீள பெறணும் அந்த 2000 கோடியை. அந்த வகையிலே கல்வி உரிமையை மாநில பட்டியலுக்கு திரும்ப பெறணும். முதலமைச்சர் பதவியேற்ற 10வது நாள்ல நான் தான் போய் மனு கொடுத்தேன். இன்றைக்கு இந்த தொகுதி நாடாளுமன்ற தொகுதி வரையறை வருகிறது வருகிறது என்று எல்லா முதலமைச்சரையும் சந்திக்கிறார்கள் அல்லவா தமிழ்நாடு மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள். எங்களுடைய தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு தங்கை கனிமொழி கூட பினராயி விஜயன் அவர்களை சந்தித்ததாக செய்தி படித்தோம். இதுபோல நான் மனு கொடுத்த ஒரு மாதத்துக்குள் இதே அன்பு தங்கை கனிமொழி அவர்கள் நவீன் பட்நாயக்கை போய் சந்திச்சாங்க, கல்வி உரிமையை மாநில பட்டியலை பெற வேண்டும் என்று. அதை ஏன் தொடர்ந்து செய்யல இந்த திராவிட மாடல் அரசு?
எனவே கல்வி உரிமை மாநில பட்டியலுக்கு திரும்பாத வகையில் இந்தியை எவரும் தடுத்து நிறுத்த முடியாது. மும்மொழி கொள்கை எவரும் தடுத்து நிறுத்த முடியாது. புரட்சி நடக்குமா என்றால் 65 மாதிரி புரட்சியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அது செந்தமிழர் சீமான் நினைத்தால் நடக்கும், முத்தமிழன் வேல்முருகன் நினைத்தால் நடக்கும், தமிழினப்போரில் மருத்துவர் ஐயா நினைத்தால் நடக்கும். ஆனா ஐயா அன்புமணி ராமதாஸ் அதுக்கு அனுமதிக்க மாட்டார். ஏன்னா இப்ப சித்திரை பெருவிழா, அவர்களுக்கு வன்னியர்கள் தான் இன்றைக்கு முதன்மையான வாக்காளர்களாக தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சி நினைத்து கூட பார்க்க முடியாது. மது ஒழிப்பு புரட்சியை நடத்த முடியாது, மொழி புரட்சியை நடத்த முடியாது, பாட்டாளி புரட்சியை நடத்த முடியாது. 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, பச்சை தமிழன் எடப்பாடி பழனிசாமி கொடுத்தது, அதற்கு கூட இவர்களால் ஒரு புரட்சி நடத்த முடியாது. அப்படி ஒரு புரட்சியை நடத்த வேண்டுமானால் வட தமிழ்நாட்டிலே ஆற்றல் மறவன் அன்பு தம்பி முத்தமிழன் வேல்முருகனால் மட்டும்தான் நடத்த முடியும். அவர் நடத்துவார், அதை பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த வகையிலே கச்சத்தீவை மீட்பு என்ற அந்த முழக்கம் தான் நமக்கு வலிமை சேர்க்குமே தவிர மீனவர்களை காக்க வேண்டும்னா 1008 மடல்கள் எழுதி கொண்டிருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமை அமைச்சர் நரேந்திர மோடிக்கு. அவங்க அப்பாவும் அப்படிதான் எழுதினாரு. அம்மையார் ஜெயலலிதாவாவது கொஞ்சம் மிரட்டி மிரட்டி பணிய வைத்தாங்க. இப்ப அதுவும் இல்லை. எனவே சரி, இருந்தாலும் கூட அந்த மீனவ தமிழர்கள் உரிமைகளுக்காக அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு முதற்கட்டமாக நாம் எடுத்துக்கொள்வோம். அதை குறை சொல்லவில்லை. முதற்கட்ட நடவடிக்கையாக அன்பு தம்பி ஆற்றல் மறவன் செந்தமிழர் சீமான் அவர்கள் அந்த போராட்டத்தை நம்ம வரவேற்கிறோம், பாராட்டுறோம். எங்களை கூப்பிடலைங்கிற வருத்தமெல்லாம் எங்களுக்கு இல்லை. யாரை வேண்டுமானாலும் கூப்பிடுங்கள். அதுதான் இப்ப வேனரசு இல்லை, செந்தில் மல்லர் கட்சிக்குள்ள வர முடியாது, கரிகால பாண்டியனை தூக்குகிறோம், யாரை வேணாலும் தூக்காங்க. நம்முடைய அண்ணன் வினோத் இல்லை, ஆகையினாலே ஏர்போர்ட் மூர்த்தியை வைத்துக் கொள்கிறோம். சரி, வைத்துக் கொள்ளுங்க. கரிகால பாண்டியன் தமிழர் மீட்பு களம் என்று வைத்திருக்கிறார். அதே போல நம்முடைய தம்பி ஏர்போர்ட் மூர்த்தி புரட்சி தமிழகம் என்று வைத்திருக்கிறார். அதோட தான் நிறுத்தணும். அதுக்கு பின்னாலே ஏன் பறையர் பேரவை போடுறீங்க? அப்ப நாடார் சங்கத்தை கூப்பிடுறீங்க. இப்ப நம்முடைய மீனவ தமிழர் உரிமையை காக்க இந்த சாட்டை துரைமுருகன் யாரையோ போய் சந்தித்தாரா? முக்குலத்தோர் சங்க தலைவரை சந்தித்து அவரை சந்தித்து விட்டேன், இவரை சந்தித்து விட்டேன், அவர் பெரிய ஒரு 20,000 பேரை கூட்டிட்டு வர போறாரு என்று காணொலி போடுறோம். தம்பி வேல்முருகன் மிகப்பெரிய புரட்சி செய்திருக்கிறாரு. வேல்முருகனுக்கு ஆதரவா காணொலி போடுவது போல இந்த சேட்டை துரைமுருகன் காணொலி போடுவது போல வாங்கிக்கிட்டு நின்னாராம். எந்த தொகுதியில் நான் சொல்லுவதற்கு உனக்கு என்ன மண்டையில மசாலா இல்லை. அவர் எந்த தொகுதியில் நின்னாரு? இந்த சாட்டை காணொலியில பண்ருட்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர். அவர் எந்த தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் என்று தெரியாத நீங்க எல்லாம் என்ன அரசியல் பண்றீங்க? அதுலயும் செந்தமிழர் சீமானுக்கு கீழே இருந்து ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. முக்குலத்தோர் அமைப்புகளை போய் சந்தித்து பேசி அந்த பேரணிக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு சரி, ஏதோ செஞ்சு விட்டு போங்க, அது உங்களுடைய நிலைப்பாடு. அதே போல தம்பி செந்தமிழர் சீமான் அவர்களுக்கு அண்ணன் ஒரு செய்தியை சுட்டி காட்ட வேண்டும் என்று இரண்டு செய்தி இருக்கிறது. ஒன்று, நம்முடைய மா நடராஜன் அவர்களுடைய அந்த நினைவு ஏந்தல் நாளில் அவருக்கு ஒரு அறிக்கை போட்டிருக்கிறீங்க. அந்த அறிக்கையை போடுவது ஒன்றும் பிழை இல்லை. அவர் நான் ஊழலை ஒழிக்க வந்தவன், யாரோடு கூட்டணி சேருவது, எடப்பாடியோடு சேர முடியுமா, மு க ஸ்டாலினோட சேர முடியுமா, அவரோடு சேர முடியுமா, இவரோட சேர முடியுமா, எல்லோரும் ஊழல் பேர் வழியில் தான். அப்ப மா நடராஜன் யாரு? மா நடராஜன் யாரு? ஈழத்துக்காக ஒரு துரும்பை தூக்கி போட்டிருப்பாரா? முள்ளிவாய்க்கால் முற்றத்தை அவர் அமைத்தது போல் உங்களுடைய அறிக்கையில் இருக்கு. அவர் அமைத்தார் முள்ளிவாய்க்கால் முற்றம், அவர் குடும்பத்தினருமா இருக்கு. உலகத் தமிழர் பேரமைப்பின் சார்பிலே ஐயா பழ நெடுமாறன் 2009 முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு பிறகு ஒரு அடையாளப்படுத்தப்பட வேண்டும், வருங்கால தமிழர்களுக்கு ஒரு வரலாற்றை சொல்லுகிற விதமாக ஒரு கருங்கல் காவியம் படைக்க வேண்டும் என்று உலக தமிழர்களுக்கு வேண்டுகோள் கொடுத்தார். 12 கோடி ரூபாய் திரட்டி அதை அடையாளப்படுத்தி வைத்திருக்கிறார் ஐயா பழ நெடுமாறன். இடம் வாங்கி கொடுத்தார் நடராஜன், வேண்டிய ஒத்துழைப்புகளை கொடுத்தார். நம்ம மறுக்கல, மறைக்கவும் இல்லை. அந்த இடத்துல விழார், அந்த இடம் நான் சிறு பிள்ளையில ஓடி ஆடி விளையாண்ட முந்திரிக்காட்டு இடம், செம்மண் தேரி பகுதி அது. அண்ணா நகர்னு பக்கத்துல இருக்கு, அங்கதான் நாங்க குடியிருந்தோம். 3வது 4வது 5வது படிக்கும்போது அங்கதான் இருந்தேன். நான் ஓடி ஆடி விளையாண்ட இடம் விழாருக்கு செல்லுகிற வழி. இன்றைக்கு அது பெரிய நகரமாக மாறிவிட்டது. அந்த இடத்தை வாங்கி கொடுத்து, நடராஜனுடைய சொந்த பணம் இல்லை, உலகத்தமிழர் பேரமைப்பு சார்பில் திரட்டப்பட்ட நிதியிலிருந்து அந்த இடத்தை வாங்கி கொடுத்து அந்த கட்டுமானம் கட்டி முடிப்பதற்கு ஐயா பழ நெடுமாறன் அவர்களுக்கு வலது கையா இருந்து செயல்பட்டார் மறைந்த நடராஜன் அவர்கள். அந்த வகையில அவர் செயல்பட்டார் என்று சொல்லாம நீங்க ஏன் நிகழ்கால வரலாற்றை மூடி மறைக்கிறீங்க அல்லது திசை திருப்புறீங்க சீமான்? முள்ளிவாய்க்கால் முற்றத்தை நடராஜன் அமைத்தாரு, உங்க அறிக்கையை மறுபடியும் எடுத்து படித்து பாருங்க. இதெல்லாம் ஏற்க முடியாது. இது தவறான ஒரு வரலாற்று பிழையை நீங்கள் செய்யக்கூடாது. எல்லோரும் உயிரோடு இருக்கும்போது, செத்து போன பிறகு சொல்றதுக்கு யாரும் கிடையாது. நெடுமாற ஐயா இருக்கிறாரு, அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. உலக தமிழர் பேரமைப்பினுடைய நிர்வாகத்தின் கீழ் வருது. என் பக்கத்தில் ஐயா மணியரசன் தான் இருக்கிறாரு, அவரும் அவரால் முடிந்த உதவி தான் செஞ்சிருக்கிறாரு. அந்த முள்ளிவாய்க்கால் முற்றம் கட்டி எழுப்புவதற்கு யாரும் மறுக்க முடியுமா? தமிழ் தேசிய பேரியக்கம் நாளைக்கு வந்து தமிழ் தேசிய பேரியக்கம் அதை கட்டி எழுப்பேன்னு சொல்ல முடியுமா? எனவே வரலாற்று பிழைகளை அருள் கூர்ந்து அன்பு தம்பி செந்தமிழர் சீமான் அவர்கள் தவிர்க்க வேண்டும்.
இது ஒரு அண்ணனுடைய ஒரு கோரிக்கை. மாநாடுராஜன் தொடர்பான அந்த அறிக்கையிலே முள்ளிவாய்க்கால் முற்றத்தை கட்டி எழுப்பியவர் என்று இருக்கு. அது போன்ற பிழையான செய்திகள் அறிக்கையில் வராம பார்த்துக் கொள்ளுங்க. நம்ம தம்பி தேவேந்திர ராஜ் அரியநாயகபுரத்தில் ஸ்ரீவைகுண்டம் பக்கத்துல படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டார். ஓடுகிற பேருந்தை இடைமறித்து அந்த தாக்குதல் நடந்த தம்பி பிழைப்பானா பிழைக்க மாட்டானான்னு தெரியல, மருத்துவமனையில் இருக்கிறான். ஏன் அதுக்கு ஒரு கண்டன அறிக்கை வெளியிடல? ஏன் தம்பி செந்தமிழன் சீமான் அவர்கள் நம்முடைய ஜாகிர் ஹுசைன் படுகொலை செய்யப்பட்டார், கண்டிக்க வேண்டியதுதான், வன்மையாக கண்டிக்கணும். அந்த படுகொலையை கண்டித்து நாம் தமிழர் கட்சி களமிறங்கி போராடி இருக்க வேண்டும். நம்ம வரவேற்போம், பாராட்டுவோம். அப்படி போராடினா நாங்களும் 10 பேரை கூட்டு வந்து ஒரு மூலையில இருந்து அதற்கு ஆதரவு தருவோம், அது வேறு. ஆனா தேவேந்திர ராஜா தாக்கப்பட்ட போது செந்தமிழர் சீமான் அறிக்கை ஏன் வரவில்லை? கண்டன அறிக்கை. சாட்டை துரைமுருகன் சொந்தக்காரன் தாக்கியிருக்கான். அப்ப சாட்டை துரைமுருகன் அது போன்ற அறிக்கை வராமல் பார்த்துக் கொள்வான். ஆனா நடராஜனுடைய அந்த நினைவு நாள் அறிக்கையிலே முள்ளிவாய்க்கால் முற்றத்தை கட்டி எழுப்பியவர் இடைச்செருகல், இது தவிர்க்கப்பட வேண்டும் என்று அன்பு தம்பி செந்தமிழர் சீமான் அவர்களுக்கு அன்பு உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இந்த ரகசிய ஒற்றன் என்கின்ற ஒரு வலையொலி பார்த்த அண்ணன் ஏதோ ரவீந்திரன் துரைசாமியிடம் ஒப்படைத்து விட்டார். ஒரு கட்சியினுடைய நிலைப்பாடை கட்சியினுடைய தலைமை செயற்குழு, செயற்குழு, பொதுக்குழு கலந்து பேசி தலைமை ஒருங்கிணைப்பாளர் முடிவு செய்து அவர்தான் யாரை வேண்டுமானால் அணுகணும். கூட்டணியா கூட்டணி இல்லை என்பது வேறு. இந்த குமுதம் ரிப்போர்ட்டர் பத்திரிகையில ஒரு செய்தியை போட்டிருக்காங்க, விஜய் கட்சி மறுபடியும் கூட்டணிக்குள் அழைப்பது போல. இதுல மழுப்பல போட்டிருக்காங்க, விஜய் இவர்களை அழைத்தது போல அல்லது இவர்களை விஜய் அழைத்தது போல ஏதோ ஒண்ணு போட்டு விட்டுருக்காங்க. இந்த மாதிரியான செய்திகளை படிக்கும்போது ரவீந்திரன் துரைசாமி ஏற்கனவே RSS ஆள், முழுக்க முழுக்க அவர் பாசிச பாரதிய ஜனதா கட்சியினுடைய கைக்கூலியாக தான் செயல்படுவார். ஒவ்வொரு நாளும் அவருடைய காணொலியை பார்த்தா நரேந்திர மோடி காலையில் இவற்றை ஒரு மணி நேரம் தொலைபேசி பேச விட்டு தான் ஆஸ்திரேலியா போகிறதும், அமெரிக்கா போறதும், அல்லது ஜப்பானுக்கு போறதும், இந்தியாவில் உள்ள மக்கள் தொடர்பான கோப்புகளை கையெழுத்து, இந்த கோப்பில் கையெழுத்து போடலாமா போட வேண்டாமா என்று ரவீந்திரன் துரைசாமி அப்படி கேட்ட பெருமைக்குரியதான். ஒரு பச்சை தமிழர்கிட்ட கேட்டு நரேந்திர மோடி கையெழுத்து போட்டால் நம்ம வரவேற்கலாம், பாராட்டலாம், போற்றலாம். ஆனால் அது போன்ற ஒரு தோற்றத்தை நம்முடைய ரவீந்திரன் துரைசாமி வளைவுகளில் காசு வாங்கி கொண்டு வலைகளில் உட்கார்ந்து கொண்டு கதை அளந்து கொண்டிருப்பார். அது மாதிரி செந்தமிழர் சீமானுக்கும் அவர்தான் சொல்கிறார் என்றால், அவர்தான் ரஜினிகாந்தை பார்க்க அழைத்து சென்றார் என்றால், ரஜினிகாந்திடம் என்ன பேசினார் செந்தமிழர் சீமான் என்பதை ரவீந்திரன் துரைசாமி தான் ஊடகங்களுக்கு சொல்கிறார் என்றால் உங்கள் மீது ஒரு பார்வை வரும். அவர் அதாவது உங்கள் மொழியில் சொல்றோம்னா மனித குலத்தின் பகை என்று சொல்லக்கூடிய பாசிச பாரதிய ஜனதா கட்சியின் கைக்கூலி ரவீந்திரன்.
அவர் சொல்வார், நான் நாடாரு, செந்தமிழர் சீமான் நாடார், அந்த வட்டத்துக்குள்ளே உங்களை அடைக்க பார்ப்பார். சாட்டை துரைமுருகன் வேறொரு வட்டத்துக்குள்ள அடைக்க பார்க்கிறார், முக்குலத்தோர் வட்டத்துக்குள்ள. ரவீந்திரன் துரைசாமி தாணுலிங்க நாடாரின் பேரன், இந்து முன்னணியினுடைய பொறுப்புல இருந்தவர், இன்றைக்கு RSS அமைப்புல இருக்கிறவர், பாரதிய ஜனதா கட்சியின் கைக்கூலியா செயல்படுற ரவீந்திரன் துரைசாமி உங்களை நாடார் வட்டத்துக்குள் அடைக்க பார்ப்பார். இதெல்லாம் கடந்து வர வேண்டும். இந்த பார்வை மக்களிடத்திலே தேவேந்திர ராஜா என்கின்ற மாணவன் தாக்கப்பட்ட போது உங்களிடமிருந்து ஒரு கண்டன அறிக்கை வரவில்லை. இன்றைக்கு வந்திருக்கிறது. ஜாகிர் ஹுசேன் தாக்கப்பட்ட போது வரவேற்கிறோம், இதுபோல் அதுக்கு வந்திருக்கணும். ஆனால் வரவில்லை என்பதற்கு சாட்டை துரைமுருகன் அவருடைய சொந்தக்காரன் தான் தாக்கினான் என்கின்ற செய்தி தேநீர் கடையில் பேசப்படுகிறது. தம்பி, பேருந்துகளில் பயணிக்கும் போது மக்கள் பேசுகிற அண்ணன் காதுல வாங்குற மக்களுடைய அந்த எண்ணங்களை, அவருடைய கருத்துக்களை வெளிப்படுத்துகிற செய்திகளை Erithanal வலையொலி மூலம் என் அன்பு தம்பி ஆற்றல் மறவர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது என்னுடைய கடமை. ஏற்பதும் மறுப்பதும் அல்லது கடந்து செல்வதும் அவருடைய உரிமை என்ற கருத்தை தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் உலகெங்கும் பரவி வாழுகின்ற எம் தாய் தமிழ் உறவுகளான புலம்பெயர் தமிழர்களுக்கும் எடுத்துச் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.